ஏன் ஒர்க்கிங் விமென்ஸ் டேன்னு சொல்கிறேன்னா, இந்த நாள் துவங்கப்பட்ட போது அப்படி தான் துவங்கப்பட்டது. ஒரு பஞ்சாலை தொழிலாளர்கள், பெண்களுக்கும் கூட எட்டு மணி நேரம் வேலை வேணும், அதற்கு மேல் நாங்கள் வந்து வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் கலந்து கொள்ளும்போது அந்த பெண்கள் போராட்டம் என்பது ஒரு தொழிலாளர்கள் போராட்டமாக மாறும்பொழுது அதனுடைய ஒரு வெற்றியின் அடிப்படையில் தான் ஒரு உழைக்கும் பெண்களுடைய நாள் இன்டர்நேஷ்னல் ஒர்க்கிங் விமென்ஸ் டேன்னு கூட வந்தது. உங்கள் மனைவி என்ன செய்கிறாங்கன்னா சும்மா இருக்காங்க, காலையிலேருந்து தூங்குவாங்களான்னா இல்லை இல்லை சமையல் செய்வாங்க, அப்புறமா தூங்குவாங்களா இல்லை இல்லை அதுக்கப்புறம் குழந்தைய பார்க்கணும், அதுக்கப்புறம் அவங்க தூங்கிட்டு ஓய்வாக வெறும் டிவி பார்ப்பாங்களா நாள் முழுக்க அப்படின்னா இல்லை அவங்க பொருட்களை சேகரிக்கணும், கடைக்கு போகணும், ஷாப்பிங் பண்ணணும். அப்படி பார்த்தீங்கன்னா இவர் வேலைக்கு போயிட்டு மாலையில் வந்து பணம் சம்பாதிக்கிற வேலைக்கு எடுக்கக்கூடிய நேரத்தை விட முன் எழுந்து பின் தூங்கும் பெண்களாக தான் கோடிக்கணக்கான பெண்கள் இருக்காங்க. மாற்றங்கள் வந்திருக்குங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இருந்த நிறைய விஷயங்கள் இன்றைக்கு இல்லை, ஆனால் புதிய வடிவத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வேலைக்கு போகிற பெண்கள் குடும்ப பணிகளில் ரொம்ப அதிகமாக அவங்க மட்டும்தான் செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து அன்பெய்ட் கேர் ஒர்க் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு ரெட்டை சுமையாக இருக்குது. நம்ம வேலை செய்கிற இடங்களில் பாவம் பெண்கள் ஏதோ பண்ணிக்கிட்டு போட்டோம் அப்படிங்கிற ஒரு டோக்கனிசம், அவங்கள பற்றியான ஒரு கனிவான பார்வை அப்படிங்கிற ஒரு பேரில் அவர்கள் சில சலுகைகள் தரக்கூடிய ஒரு இடத்துல ஆண்கள் இருக்கிறதுங்கிறது பல நேரங்களில் நம்ம மறுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. பல நேரங்களில் பார்த்திங்கன்னா பெண்களுடைய சமத்துவத்திற்கும் அவங்க முன்னேற்றத்திற்கும் பெண்களுக்கான பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கும் பல ஆண்கள் உடன் நிற்கிறாங்கன்ற ஒரு உதாரணத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் முதல் தந்தை பெரியார் முதல் அனைவருக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கு மார்ச் எட்டு. இந்த நாளை நாம் அனுசரிக்க வேண்டிய அவசியம் எல்லா காலங்களிலும் இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது. மறுபடியும் ஒரு சர்வதேச உழைக்கும் பெண்கள் நாள் வந்துருச்சு, மார்ச் எட்டு. உலகமெங்கும் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டாலுமே எல்லாரும் ஒரே கலர் புடவை, எல்லாரும் ஒரே கலரில் வளையல், எல்லாரும் ஒரே மாதிரி சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப அடிப்படையாக அல்லது இவ்வளோ பெரிய ஒரு நாளுக்கான ஒரு மரியாதை அதுக்கு கொஞ்சம் குறைச்சி வெறும் நம்முடைய உடைகள்லையும் நம்முடைய வெளித்தோற்றங்களில் மட்டும் மாற்றிக்கிறதுங்கிறது சரியானது இல்லை அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே உணர வேண்டியிருக்கு. அது ஒரு மகிழ்ச்சி தான். ஆனால் அதுவே ஒரு இன்டர்நேஷ்னல் ஒர்க்கிங் விமென்ஸ் டே கிடையாது. ஏன் ஒர்க்கிங் விமென்ஸ் டேன்னு சொல்கிறேன்னா, இந்த நாள் துவங்கப்பட்ட போது அப்படி தான் துவங்கப்பட்டது.
ஒரு பஞ்சாலை தொழிலாளர்கள் பெண்களுக்கும் கூட எட்டு மணி நேரம் வேலை வேணும், அதற்கு மேல் நாங்கள் வந்து வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் கலந்து கொள்ளும்போது அந்த பெண்கள் போராட்டம் என்பது ஒரு தொழிலாளர்கள் போராட்டமாக மாறும்பொழுது அதனுடைய ஒரு வெற்றியின் அடிப்படையில் தான் ஒரு உழைக்கும் பெண்களுடைய நாள் இன்டர்நேஷ்னல் ஒர்க்கிங் விமென்ஸ் டேன்னு கூட வந்தது. ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆன பிறகும் கூட இன்றைக்கும் ஒர்க் பண்ணுற எல்லா விமனுக்குமே நம்ம இதற்கான என்ன உரிமைகள் இல்லை, நம்ம என்ன இன்னும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றிலாம் பேச வேண்டியிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், பணி செய்யும் பெண்கள் ஒர்க்கிங் விமன் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு சம்பளம் கிடைச்சாதான் அவங்க ஒர்க்கிங் விமன். நம்ம ஏற்கனவே வேற ஒரு வீடியோவில் பார்த்த மாதிரி வீட்டில் வந்து காலையிலேருந்து இரவு வரைக்கும் வாங்கு வாங்கு மாடு மாதிரி வேலை செய்கிற பெண்களுக்கு சம்பளம் கிடைக்கலங்கிறதுனாலே க கிடைக்கல அப்படிங்கிறதுனாலேயே நிறைய ஆண்கள் அவங்க வீட்டில் சும்மா இருக்காங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. உங்கள் மனைவி என்ன செய்கிறாங்கன்னா சும்மா இருக்காங்க, காலையிலேருந்து தூங்குவாங்களான்னா இல்லை இல்லை சமையல் செய்வாங்க, அப்புறமா தூங்குவாங்களா இல்லை இல்லை அதுக்கப்புறம் குழந்தைய பார்க்கணும், அதுக்கப்புறம் அவங்க தூங்கிட்டு ஓய்வாக வெறும் டிவி பார்ப்பாங்களா நாள் முழுக்க அப்படின்னா இல்லை அவங்க பொருட்களை சேகரிக்கணும், கடைக்கு போகணும், ஷாப்பிங் பண்ணணும். அப்படி பார்த்தீங்கன்னா இவர் வேலைக்கு போயிட்டு மாலையில் வந்து பணம் சம்பாதிக்கிற வேலைக்கு எடுக்கக்கூடிய நேரத்தை விட முன் எழுந்து பின் தூங்கும் பெண்களாக தான் கோடிக்கணக்கான பெண்கள் இருக்காங்க. அதனால் பெண்கள் அப்படின்னாலுமே உழைக்கும் பெண்கள் தான் அவங்க. அதனால் நம்ம வந்து இது பெண்கள் தினம் அப்படின்னு சொல்கிறதுக்கு, இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டேன்னு சொல்கிறதுக்கு உள்ள அர்த்தமே இன்டர்நேஷ்னல் ஒர்க்கிங் விமென்ஸ் டேங்கிறது தான். இந்த வருஷம் என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, என்ன குறிப்பான முழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிலரேட் ஆக்ஷன் அப்படிங்கிறது ரெண்டாவது ஒரு முழக்கமாக வச்சுருக்காங்க. முதல் முழக்கம் வந்து எல்லா பெண்களுக்கும் எல்லா பெண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் ஈக்குவாலிட்டி, அவங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே அவங்களுக்கு எம்பவர்மெண்ட்டுக்காக கிடைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆண்டும் அதை பற்றி மீண்டும் ஒரு முறை எடுத்திருக்காங்க. ஏன் இந்த வருஷம் குறிப்பாக ஆக்சிலரேட் ஆக்ஷன், நீங்கள் மாற்றத்தை துரிதப்படுத்துங்கள், இல்லைன்னா இந்த மாதிரியான பெண்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்துங்கள்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இது பெய்ஜிங் டிக்ளரேஷன் சொல்லக்கூடிய ஒரு முப்பது ஆண்டுகளுக்கான ஒரு நாள். அதாவது சைனாவில் இருக்கக்கூடிய பீஜிங் நகரத்தில் பெண்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கான நடைமுறை மாற்றங்களை உருவாக்குவதற்கான ஒரு மாநாடு நடந்து action for plat platform for action அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நடந்தது. இப்போ தேர்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனாலும் சில விஷயங்களில் பெண்களுக்கு மாற்றம் இருந்தாலும் அடிப்படையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் குறிப்பாக நம்ம மாதிரி இருக்கக்கூடிய நாடுகளில் மாறலை. அந்த மாற்றங்கள் எல்லாம் இன்னும் போதுமான அளவுக்கு இல்லைன்னு சொல்லலாம். மாற்றங்கள் வந்திருக்குங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இருந்த நிறைய விஷயங்கள் இன்றைக்கு இல்லை, ஆனால் புதிய வடிவத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வேலைக்கு போகிற பெண்கள் குடும்ப பணிகளில் ரொம்ப அதிகமாக அவங்க மட்டும்தான் செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து அன்பெய்ட் கேர் ஒர்க் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு ரெட்டை சுமையாக இருக்குது. அவங்க வெளியே போய் வேலை செய்கிறது ஆண்கள் பாவம் செய்கிறாங்க, நீங்கள் வீட்டை பார்த்துக்கோங்க, அதனால் பெண்கள் வீட்டு வேலை செய்யலான்றது ஆரம்பிக்கப்பட்டது.
பெண்கள் வெளியே போய் சமூக உற்பத்தியில் அவங்களுடைய சோஷியல் ப்ரொடக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களும் இன்கம் ஏர்ன் பண்ணுறவங்களா மாறின பிறகு அந்த பார்ட்டிசிபேஷன் விமனுக்கு வந்தப்புறம் வீட்டில் இருக்க பார்ட்டிசிபேஷன் மென்னுக்கு மட்டும் வரல. அப்போது ஒரு விஷயத்தில் சரியாயிட்டு சமூக உற்பத்தியில் பங்கேற்கிறாங்கன்னா வீட்டு பணிகளில் மறு உற்பத்தின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய வீட்டு வேலைகளில் ஆண்கள் பார்ட்டிசிபேட்டே பண்ணாமல் இருக்காங்க. ஸோ ரெட்டை சுமையாகுது, இங்கேயும் ஒரு வேலை அங்கேயும் ஒரு வேலை. நிறைய விமனை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் விமனாக இருக்கணுங்கிறது தான் எதிர்பார்ப்பு. நீங்கள் நல்லா படிக்கணும், சிறப்பாக வேலை செய்யணும், நிறைய சம்பாதிக்கணும், ஆண்களுக்கு சமமாக இருக்கணும், அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும், ஒரு சிறந்த அம்மாவாக இருக்கணும், சிறந்த பயிற்றுனராக இருக்கணும், பெஸ்ட் டீச்சராக இருக்கணும், நல்ல குக்காக இருக்கணும், ரொம்ப நல்ல ஏஸ்தட்டிக் சென்ஸ் உள்ளவங்களாக இருக்கணும் அப்படின்னு பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம், வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாத்துலேயும் பொறுப்புகள் மட்டும் பெண்களுக்கு அப்படின்றது இருக்குது. அப்போ சமத்துவத்திற்கான அந்த ஒரு பாதையில் நம்ம போகும்போது இந்த விஷயம்லாம் நம்மளை ரொம்ப பின்னுக்கு இழுக்கிற மாதிரி இருக்குது. சமத்துவத்திற்கு நம்ம வந்து சோஷியல் ப்ரொடக்ஷன்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், அதே மாதிரி சோஷியல் ரீப்ரொடக்ஷனில் ஆண்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அப்போ ரெண்டு பேரும் ரெண்டு வேலைகளையும் செய்யணுங்கிறது மட்டும்தான் ஒரு அவசியமான சமத்துவத்தை நோக்கியான ஒரு விஷயம். அந்த ஈக்குவாலிட்டிங்கிறதே அங்கே தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். அதனால் ஆக்சிலரேட் ஆக்ஷன் அப்படின்னு சொன்னால் எல்லா தளங்கள்லையும், தனிப்பட்ட தளங்கள்லையும் பணித்தளங்கள்லையும் பொது இடங்கள்லையும் கூட நமக்கான இடங்களை, பெண்களுக்கான இடங்களை நம்ம வந்து மறுபடியும் ரிக்ளைம் பண்ணுறது அல்லது புதுசாக உருவாக்குறது அப்படிங்கிறது இந்த ஆண்டுக்கான ஒரு அவசியமான ஒரு முழக்கமாக இருக்குது. குறிப்பாக நம்ம வேலை செய்கிற இடங்களில் பாவம் பெண்கள் ஏதோ பண்ணிக்கிட்டு போட்டோம் அப்படிங்கிற ஒரு டோக்கனிசம், அவங்கள பற்றியான ஒரு கனிவான பார்வை அப்படிங்கிற ஒரு பேரில் அவர்கள் ச சலுகைகள் தரக்கூடிய ஒரு இடத்துல ஆண்கள் இருக்கிறதுங்கிறது பல நேரங்களில் நம்ம மறுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. சலுகை தருவது என்பதே நம்மால் அதில் முடியாதுன்றதுக்காக அது அவசியம். இன்னும் சொல்லப்போனால் இடஒதுக்கீடு பெண்களுக்கு இருக்குன்னா அது சலுகைன்னு கூட சொல்ல சொல்கிறாங்க சில பேர். அதை நம்ம சலுகைன்னு சொல்லவே கூடாது. ஏன்னா இடஒதுக்கீடு என்பது நம்முடைய அடிப்படை உரிமை. காலம் காலமாக ஒடுக்கப்பட்டவர்களுக்கு சமத்துவம் கிடைக்கணும்னு சொன்னால் சமமற்றவர்களுக்கு மத்தியில் சமத்துவம் இருக்க முடியாது, சமமானவர்களுக்கு மத்தியில் தான் சமத்துவம் இருக்க முடியும். அந்த கான்செப்டினுடைய அடிப்படையில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு பல நேரங்களில் நம்முடைய அரசியல் சாசனத்தினுடைய ஒரு ஃபண்டமெண்டல் ரைட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால பல நேரங்களில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒதுக்கீடுகளை பற்றி பெண்கள் ஒரு தாழ்வு மனப்பான்மையோ குற்ற உணர்வோ அடைவதுங்கிறத அடைய செய்வது என்பதையும் நம்ம பார்க்குறோம். ஒரு ஒரு கில் ட்ரிப்பில் போடுறது, நீங்கள்லாம் என்ன சாதாரணமாக வேலை செய்வீங்க, நீங்கள்லாம் சீக்கிரமாக வீட்டுக்கு போனால் கேட்க மாட்டாங்க, நீங்கள்லாம் ஒன்றும் ஒழுங்காக வேலை செய்யணும்னு அவசியமே இல்லை, நீங்கள்லாம் நல்லா பேசி சிரித்தாலுமே உங்களுக்கு ப்ரமோஷன் வந்துடும், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு செக்ஸிஸ்ட் ரிமார்க். இது போன்றிருக்க எல்லா விஷயமுமே பெண்களுக்கு எதிரானவை, பார்ப்பதற்கு பெண்களுக்கு சாதகமானது மாதிரி தெரியும். அதனால இந்த இன்டர்நேஷ்னல் ஒர்க்கிங் விமென்ஸ் டே அல்லது இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டேல நம்முடைய புறத்தோற்றங்களில் இருக்கக்கூடிய மாற்றங்களோ அதில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை நம்ம பேணும் போது கட்டாயமாக நம்முடைய உள்ள இருக்கக்கூடிய சிந்தனைகள்லையும் நம்ம சமூகத்தில் எதிர்பார்க்கிற மாற்றங்கள் அதற்காக இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் இன்ஸ்டிடியூஷனல் சேஞ்சஸ்லேருந்து ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ்லேருந்து நம்ம சிந்தனையில் இருக்க ஏற்படுற ஒரு மாற்றத்திலேருந்து எல்லா இடத்துலையும் நம்ம அதை என்ஃபோர்ஸ் பண்ண வேண்டிய, நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்திலையும் அவசியத்திலையும் பெண்கள் இருக்கும். பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய சமத்துவத்திற்கும் அவங்க முன்னேற்றத்திற்கும் பெண்களுக்கான பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கும் பல ஆண்கள் உடன் நிற்கிறாங்கன்ற ஒரு உதாரணத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் முதல், தந்தை பெரியார் முதல், இன்னும் எண்ணற்ற பல சமூக சீர்திருத்தத்திற்கும் மாற்றத்திற்கும் பெண்களுடைய சமத்துவத்திற்கும் வேலை செய்த அனைவருமே மார்க்சிய சிந்தனையாளர்களாகட்டும், எல்லாருடைய பணிகளுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான சிந்திக்கக்கூடிய சரியாக சிந்திக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் பெண்கள் சமத்துவத்திற்கும் மிக பெரும் துணையாகவும் இதற்கான பார்ட்னரிங்காகவும், அதாவது இதற்கு அவர்கள் கூட வருபவர்களாகவும் இந்த போராட்டங்களில் ஒன்றா நிற்கிறவங்களாகவும் இருக்காங்கன்றதை நம்ம உணரணும். ஏன்னு சொன்னால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம சமூகத்தில் நம்முடைய தோழர்களாக, அலைஸாக, நம்முடைய உடனிருப்பவர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்காம இருந்தோம்னா மாற்றங்கள் சாத்தியமில்லை. ஏன்னு சொன்னால் நம்முடைய வீக்னஸ் என்ன, நமக்கு அடைய வேண்டியது என்னன்னு புரியும் பொழுது நம்முடைய பலங்கள் என்னன்றதையும் புரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம பலங்களை பற்றி நாம் கணக்கெடுக்கும் போது சரியாக சிந்திக்கும் ஆண்களும் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் சமத்துவத்திற்கும் தயாராக நம்முடன் தோள் கொடுக்கக்கூடிய ஆண்களும் கூட பெண்ணியவாதிகள் தான். அவர்களும் இந்த நாளில் நம்முடன் சேர்ந்து இந்த நாளை அனுசரிக்கக்கூடிய கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கிறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஏதோ பெண்களுக்கு மட்டுமாக ஆண்களுக்கு எதிரான விஷயமாக பார்க்கும் பார்வை என்பது நம்முடைய சரியான ஒரு சமத்துவத்தை நோக்கிய போராட்டத்தை பின்னுக்கு தள்ளிவிடும் அப்படிங்கிறத பெண்கள் அனைவரும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது.